அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கடையில் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சுண்டைக்காய், காய்ந்த சுண்டைக்காய் பாக்கெட்டு எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா நீங்கள் வச்சா போதும், ஒரு சூப்பரான ஒரு sundaikaai குழம்ப நீங்கள் சாப்பிட்லாம். நிச்சயமாக சுண்டைக்காய்னா கசக்கவே கசக்காது. அந்த அளவுக்கு அந்த குழம்ப நாம் சரியாக வைக்கும்போது அந்த குழம்பு நம்மளுக்கு ஒரு பத்து நாளைக்குன்னு கூட நம்ம வச்சு ஒரு ஒரு ஸ்பூனு குழம்பு வந்து தோசைக்கு, அதே மாதிரி சப்பாத்தி, இட்லி, இந்த மாதிரி உப்புமா செஞ்சால் கூட அது கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடுக்கும் போட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு உண்மையிலேயே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுண்டைக்காயில் நாம் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த பேக்கெட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வாங்கும்போது அந்த சுண்டைக்காயில் இருக்க அந்த பின்னெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா முக்கியமான விஷயம் அதுதான். ஏன்னா அந்த பின்னெல்லாம் நம்ம கவனமாக எடுக்கலாம். நிச்சயமாக நம்மளுடைய சாப்பாட்டில் அது கலந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொடுத்துரும். இப்போது இந்த சுண்டைக்காயை நான் பிரித்து எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளி வெங்காயம் பாப்பா தனித்தனியாக தூக்கி போட்டுடுறாங்கன்னு சொல்கிறதுனால தக்காளி வெங்காயத்தை நான் நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் மிளகு, சீரகம், கடுகு, அது கூட ஒரு ரெண்டு வெந்தயம் போட்டு பெருங்காயத்தூள் இப்போ போட்டாலும் பரவாயில்ல, இறக்கும் போது போட்டாலும் பரவாயில்ல, நல்லா பொரிஞ்சு வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுன்னா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வரும்போது நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா அரைச்சி தக்காளி வெங்காயம் இதெல்லாம், அதெல்லாம் தூக்கி அதில் இந்த தாளிப்பில் எடுத்து கொட்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நீங்கள் அதை வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த சுண்டைக்காயில் நல்ல செரிமானம் ஆகக்கூடிய சத்தும் இருக்கும். அதே மாதிரி நீரிழிவு நோய், அதாவது சுகர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக சுண்டைக்காய் எல்லாருமே எடுத்து சாப்பிடலாம். இரத்த சோகை நோய் உள்ளவங்க இதை சாப்பிடும்போது எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கிது, பல நோய்கள் குணமாகுது, இதய ஆரோக்கியம் கிடைக்கிது. சிறுநீரகத்தில் செயல்பாடுகள் ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அந்த செயல்பாடுகளை ஊக்குவிக்குது. குடல் வயிறு பகுதிகளை எல்லாமே சுத்தம் பண்ணுது. நல்ல நுண்கிருமிகள் வயிற்றில் உருவாக எண்ணிக்கை அதிகமாக இந்த சுண்டைக்காய் மிக சிறந்த ஒரு பொருளாக நம்மளுடைய ஆரோக்கியத்தில் உதவுது. ரத்தத்தில் வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து அதன் மூலமாக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இந்த தக்காளி வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் புளியை நல்லா ஒரு தடவை அலசிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. சுடு தண்ணி போட்டு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுடுங்க. அப்போ தான் புளி நல்லா கரையும். புளியை லைட்டாக நீங்கள் நல்லா கரைச்சி இந்த தக்காளி வெங்காயம் வதக்கினதில் எடுத்து ஊற்றிடுங்க. பச்சை வாசனை போட்டோம் நல்லா இதை வதக்கி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும் நீங்கள் ஊற்றின எண்ணெய். அதே மாதிரி இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்த பிறகு துளி மஞ்சள் தூள், வீட்டுக்கு தேவையான அளவு உங்கள் வீட்டில் எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் திட்டமாக இருக்கும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம உப்பு போடவே கூடாது. ஏன் உப்பு போடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா, இந்த காஞ்ச சுண்டைக்காயில் உப்பை போட்டு தான் அவங்க காய வச்சு பதப்படுத்தி அதை பேக்கெட் பண்ணியோ இல்லை நம்ம எடுத்து கேட்குற மாதிரியோ கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, உப்பை போட்டோன்னா வாயில் வைக்கவே முடியாது, குழம்ப பண்ண வேலையெல்லாம் வீணாக போயிடும். அதனால் உப்பை மட்டும் எடுக்கவே கூடாது. ஒரு சுண்டைக்காயை எடுத்து வாயில் போட்டுட்டு கூட பரவாயில்ல. ஏன்னா எனக்கு செஞ்சு செஞ்சு எனக்கு பழக்கமாயிடுச்சு, நான் உப்பே போட மாட்டேன். சுண்டைக்காயில் நான் உப்பு போட மாட்டேன். அது மாதிரி மணத்தக்காளி வாங்கினாலும் வாயில் ஒன்று போட்டு பார்ப்பேன், அதில் உப்பு இருக்கா இல்லையான்னு. உப்பு திட்டமாக இருந்துச்சுன்னா அதோடு நம்ம விட்டுடலாம். இப்போ நான் வச்சு நான் சாப்பிட்டேன் இல்லையா, உப்பு திட்டமாக இருக்குது. ஆனால் அந்த சுண்டைக்காயை எடுத்து மென்று சாப்பிடும்போது தான் உப்பு இருக்குது. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சுண்டைக்காய் அதில் ஊற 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 குழம்புல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க வந்துருச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா வாசனை வர ரொம்ப பயங்கரமாக வருது. இப்போது நான் என்ன பண்ணேன், சுண்டைக்காயை பக்கத்துலேயே நல்லா எண்ணெயை காய வச்சுட்டேன். உங்களுக்கு ரெண்டு கேஸில் ரெண்டு அடுப்பில் ரெண்டு பார்க்க முடியும்னா நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா குழம்பு கொதித்து இறக்கிட்ட உடனே பக்கத்தில் இதை வைங்க. இல்லாட்டி கண்டிப்பாக இதை தீஞ்சிரும். கவனமாக ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். ஒரு பக்கம் குழம்பு க நல்லா கொதிச்சிட்ருக்கும், அதை நீங்கள் நல்லா கலரி விட்டுருங்க. இன்னொரு பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நல்லெண்ணெய் விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு சில பேர் தேங்காய் எண்ணெயும் விட்டு சமைக்கிறாங்க, அதுவும் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு எது வசதியோ அந்த எண்ணெய் விட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் வெங்காயம், நான் வெங்காயம் தக்காளி அரைச்சேன் இல்லையா, அரைச்சது இருந்தால் கூட நான் தனியாக ரெண்டு வெங்காயம் போட்டு தாளித்தேன், நல்லா வாசனையாக இருந்தது. எனக்கு சின்ன வெங்காயம் நான் கிடைக்கல. நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை பொடியாக அரிஞ்சு பூண்டு நான் ஏற்கனவே நான் தட்டி நான் எடுத்து வச்சுருந்தேன் தோலை உரித்து. ஸோ அந்த பூண்டையும் நான் போட்டுட்டேன். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நான் ஏற்கனவே நான் வறுத்து வச்சுருந்த எண்ணெயில் பொரித்து வச்சுருந்த சுண்டைக்காயை போட்டு நல்லா கொதி வருது. இப்போது வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிட்ட பிறகு கோல்டன் ப்ரௌன் கலரில் அதையும் எடுத்து இந்த கொதிக்கிற குழம்புல போட்டு இன்னும் நான் நல்லா நான் கொதிக்க விடுறேன். எவ்வளோ வாசனையாக இருக்குன்றது நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான், கஷ்டம் கிடையாது. இதை நீங்கள் பொறுமையாக செஞ்சிங்கன்னா உண்மையிலே ரொம்ப அற்புதமாக வரும். அந்த சுண்டக்காய் வந்து நீங்கள் ஒரு குழம்ப நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கசப்பு அப்படின்றதே இருக்காது. ஏன்னா புளிப்பு, உப்பு, காரம், அதே மாதிரி கசப்பு. நாம் இன்னொன்று ஒன்று சேர்க்க போகிறோம், அதுதான் நாம் வெல்லம். வெல்லம் ஒரு துண்டு நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி எல்லா சுவைகளையும் சேர்த்து உள்ளடக்கியது தான் இந்த காரக்குழம்பு, சுண்டைக்காய் காரக்குழம்பு, ஆறு சுவையும் நிறைஞ்ச ஒரு குழம்பு. இறக்கும்போது நாம் அந்த ஒரு துண்டு வெல்லத்தை நல்லா நுணுக்கி போட்டு நம்ம இறக்கிடலாம். எந்த வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல, போட்டு நீங்கள் இறக்கிடுங்க. குழம்பு சில பேர் தண்ணியாக கேட்பாங்க. ஆனால் குழம்பு sundaikaai kuzhambu வத்த குழம்புனா இப்படி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி தண்ணியாக வேணும்னா தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் நானும் இதோடு நான் நிறுத்திட்டேன். மறக்காமல் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை எனக்கு பொடியாக தான் கிடச்சிது. அதனால் அந்த பொடியை எடுத்து கருவேப்பிலை எடுத்து நான் போட்டுட்டேன். அதே மாதிரி கொஞ்சோண்டு நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிக்கோங்க கொத்தமல்லியை. ஏன்னா மண்ணோடு இருக்கும். நல்லா அலசிட்டு அதை பொடியாக அரிஞ்சு கடைசியாக நீங்கள் இந்த குழம்புல தூவி கேஸை ஆஃப் பண்ணுறங்க. அவ்வளோதான். சூட்டோட கேஸில் வைக்காதீங்க. குழம்ப குழம்ப இறக்கி கீழே வச்சுடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இந்த குழம்பு நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒரு சாம்பாரோ ஒரு ரசமோ நீங்கள் வச்சிங்கன்னா கூட இந்த குழம்பை நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வச்சு கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். தண்ணி சோறு சாப்பிட்டா கூட தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.